என்னோட ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப நாளாக வந்து நான் கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் என் கூட வரீங்களான்னா, எனக்கு வந்து இந்த மதத்தை விட மனுஷனோட மேலே தான் ரொம்ப நம்பிக்கை. அதாவது மதங்களையும் கடந்து யாராச்சும் என் மேலே அன்பு வச்சு வாங்க அப்படின்னு சொன்னால் உடனே போயிடுவேன். அதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, யார் எங்கே கூப்பிட்டாலும் கூட போயிடுவேன். அப்படி கூட போகலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படி போகிற டைமில் சரி பக்கத்துலேயே பிள்ளையார்பட்டி இருக்கே, அங்கே போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு நினச்சி அங்கே போனோம். பிள்ளையார்பட்டி பார்த்துட்டு வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கே, அதையும் பார்த்துருவோம், அதையும் கொண்டு போய் காமிச்சோம். எல்லாம் நல்ல தரிசனம், எல்லாம் விஐபியாக இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே கொண்டு போய் எல்லாம் காமிச்சாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் திருச்செந்தூர் வந்தோம். திருச்செந்தூர்ல ஒரே ஃபேன்ஸு, எல்லாம் ஃபோட்டோஸ் கிட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பீச்செல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா வந்தோம். எனக்கு வந்து இந்த கோயிலில் இருக்கிற காணிக்கைகள்லாம் போடுறதில்ல நம்பிக்கை இல்லை அவ்வளோக்கு. எந்த மதமாக இருக்கட்டும், கோயிலில் வந்து ஏதோ ஒரு 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா தான் போடுவேன். அதுக்கு கொஞ்சம் ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஏழைங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு, நாங்கள் வந்து ஒரு இடத்துல வரும்போது அந்த உப்பெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. லைஃப்பை வந்து இப்போ தான் நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். I'm very very happy. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.